தூத்துக்குடி மாநகராட்சி வார்டு எண் அஞ்சு, இது வட்டக்கோயில் சந்திப்பு, பிரதான மெயின் ரோடு. இந்த ரோடு வேம்பார், வேளாங்கண்ணி நகர், ராமேஸ்வரம் போன்ற பிரதான ப- பயணிகள் இப்போ ஊருக்கு போகக்கூடிய ஒரு பொதுவான பெரிய சாலை இந்த ரோடு. இந்த ரோடுடைய ஜங்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஒண்ணுக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம், வேளாங்கண்ணி நகர், அஹ் வேம்பாறு, தருவோணம் இப்படி நாலு ஒன் நாலு ஒண்ணுக்கு ஈசிஆர் ரோட்ல வந்து அதிக அளவுல வந்து பஸ்ஸுகள் போக்குவரத்து செல்லக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில வந்து இந்த என்னுடைய வார்டுக்கு உட்பட்ட பகுதியில இருந்து வெளியே வரக்கூடிய இந்த இடம் வந்து அஹ், முன்பு வந்து ஏதோ ஒரு ஒரு மன்றம் இருந்ததாகவும் அந்த மன்றத்துடைய தகர செட்டு ஒன்று இருந்தாலும் இது ரொம்ப நாள் நீண்ட காலமா இருந்துச்சு. இந்த தகர செட்டு வந்து திரும்பக்கூடிய பகுதியில வந்து பொதுமக்கள் செல்லக்கூடிய பகுதியில வந்து அஹ், இடையூறாக இருந்தது. அதாவது இங்கிருந்து தெருக்குள்ள இருந்து வரக்கூடிய மக்கள் திரும்பணும் அப்படின்னா இந்த வெளி போக்குவரத்துடைய வாகனங்கள் வந்து அவங்களுடைய பார்வைக்கு தெரியாது. அந்த பார்வைக்கு தெரியாத ஒரு காரணத்துல அடிக்கடி ஒரு விபத்து ஏற்படுத்தும் விதமாகவும் அவங்க ஒரு பெரிய பெரிய பிரச்சனையை நீண்ட காலமா பல வருடங்களா சந்திச்சு வந்தாங்க. இதனுடைய ஒரு பகுதியாக பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக இந்த சாலை அவங்களுடைய பயணத்துக்கு சரி செய்யும் வண்ணமாக இந்த முக்கை வந்து சரி செய்யக்கூடிய வண்ணமாக இதுல ஏற்கனவே ஆக்கிரமிக்க ஆக்கிரமிச்சு வைக்கப்பட்ட இந்த செட்டை வந்து இன்னைக்கு மாநகராட்சி நிர்வாகம் வந்து அஹ், எடுக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவருடைய ஆணைக்கிணங்க தூத்துக்குடி மாநகராட்சி மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு வளர்ச்சி பணிகள் நம்முடைய திராவிட முன்னேற்ற அரசுல வந்து நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அக்கா கனிமொழி அக்கா அவருடைய நிதியில வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ கனவா இருக்கக்கூடிய பொதுமக்கள் இதுல ஒரு ஒரு பயணிகள் நிழல் கூட இது வரைக்கும் இந்த இடத்துல அமைஞ்சதே கிடையாது. அவங்களுடைய நிதியில வந்து ஒரு பயணிகள் நிழல் கூட நம்ம வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த பொதுமக்களுடைய இருந்து அந்த பயணிகள் ஏறுறதுக்காக ஒண்ணு அமைச்சு கொடுத்துருக்கோம். இது போல இந்த மாநகராட்சி பிரதான சாலைகள் எங்கெல்லாம் இருக்கோ, மக்கள் பயன்படக்கூடிய சாலைகள் எங்கெல்லாம் இருக்கோ, அதுல வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாம மக்கள் போவதற்கான பல்வேறு கட்ட பணிகள் நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில வந்து இந்த சாலையை வந்து சைடுல வந்து பொதுமக்கள் செல்வதற்கு இடையூறாக இருந்த இந்த இடம் வந்து அகற்றப்பட்டு இருக்கிறது. இதை வந்து ஒரு அரசியல் காரணத்துக்காக எடுக்கப்பட்டதாக வந்து ஒரு சிலர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இது அரசியல் காரணத்துக்காக எடுக்கப்பட்டது அல்ல. இது மக்களுடைய நலனை நூறு சதவீதம் கருத்தில் கொண்டுதான் இது அகற்றப்பட்டிருக்கு. இதுல அரசியல் உள்நோக்கம் எதுவுமே கிடையாது. இந்த அருகில் இருக்கக்கூடிய நிலத்தை வைத்து ஒரு அரசியல் செய்து கொண்டு அந்த நிலத்தை காரணம் காட்டி தான் இந்த பயணிகள் இடக்குளம் எடுத்ததாக முன்னாளுடைய முன்னாள் மேயரை வந்து ஒரு குறை சொல்கிறார்கள் நம்மளுடைய மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது. நாங்க சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஏற்கனவே நீங்க வந்து மாமன்ற உறுப்பினரா இருந்தீங்க, நகராட்சி காலத்துல இருந்தே இருந்திருக்கீங்க. அப்போ இந்த நிலம் வந்து அரசாங்கத்துடைய நிலம் என்று சொன்னால் ஏன் அதை நீ மீட்பதற்கு அன்னைக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கல? அதுக்கப்புறம் மேயருங்கிற அதிகாரத்துல நீங்க இருந்தீங்கல்ல, அன்னைக்கு இந்த நிலத்தை நீங்க எடுத்திருக்கணும். ஓ ஏதோ ஒரு காரணத்துக்காக இத்தனை நாள் தள்ளி தள்ளி போட்டு இந்த நிலத்தை கையெழுக்கப்படுத்தாம ஏதோ ஒரு செய்தி செய்தியில செய்து விட்டு கொண்டு இன்று மக்களுடைய நலனுக்காக அரசாங்கம் மாநகராட்சி நிர்வாகம் ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அரசியல் பேசுவதும் அவதூறு பேசுவதும் நல்லது கிடையாது. ஏன்னா மக்களுடைய நலனுக்காக தான் வந்து இந்த பணிகள் செய்யப்பட்டிருக்க தவிர மற்றபடி இல்ல அரசியல் காரணங்கள் எதுவுமே கிடையாது. விபத்து போன்ற விதத்திலிருந்து மக்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய போக்குவரத்துக்கு எளிய முறையில் சாலைகள் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநகராட்சி நிர்வாகத்துடைய நோக்கம். அந்த பணிகள் தான் இங்க செய்யப்பட்டிருக்குது. வெகுஜன மக்கள் பாராட்டுறாங்க. இன்னைக்கு இது பார்க்க சொல்றாங்க, திரும்ப நல்ல வசதியா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு நடவடிக்கைகளும் ஒரு பணிகள் தான் இதில் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இடம் வந்து ஆக்சுவலாக மாநகராட்சி இடம் தானா? எப்படி?
இல்ல, இது மாநகராட்சி இடம் என்பது வந்து ஒரு தகவல் சொல்றாங்க. இது மாநகராட்சி இடம் என்று சொன்னால் அது அரசு அரசாங்கம் வந்து மாநகராட்சி அதிகாரி வந்து ஆய்வு செய்து கொண்டு அதுக்கான உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். நாங்கள் கேட்பதால் இதேதான். நீங்க மாநகராட்சி நிர்வாகம் என்று இன்னைக்கு சொல்றாங்க, இதை நாங்க மீட்க சொன்னதுனால இதை எடுத்ததாக முன்னாள் மேயர் வந்து ஒரு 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 குற்றச்சாட்டு சொல்றாங்க. நாங்க நீங்க ஏற்கனவே கவுன்சிலர் இருந்தீங்களா, பத்து வருஷம் கவுன்சிலர் இருந்தீங்களா, இந்த மாநகராட்சியுடைய மேயரா இருந்தீங்களா, அன்னைக்கு இந்த நிலத்தை ஏன் எடுக்கல? அன்னைக்கு வேற ஏதும் காரணம் இருந்தா இல்ல உங்களுடைய தேவைக்காக அது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்ததா? எதற்காக அதை அன்னைக்கு செய்யல? நீங்க அன்னைக்கு நீங்க அதை செஞ்சுட்டு நீங்க இந்த இதை சொல்லியிருந்தா பரவாயில்ல. இன்னைக்கு தூத்துக்குடி மாநகராட்சியில அரசுக்கு சொந்தமான இலங்க நிலங்கள், சாலைகள் எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு வச்சிருக்கிறதோ அத்தனை இடங்களும் மீட்டெடுக்கப்பட்டு பொதுமக்களுடைய நலனுக்காக பல்வேறு பணிகளை இந்த மாநகராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பொறுத்து கொள்ளாமல் இந்த மக்கள் நலனுக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை அவர்கள் அரசியலாக பேசுகிறார்கள், அரசியலாக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் சரி, அது மாநகராட்சி இடமா இருந்தாலும் அரசாங்கம், அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த இடத்தை மீட்பதற்கு என்னையோ, தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் என்ன பணிகள் நடக்குதோ அது இதுக்கும் பொருந்தும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேரு?
அந்தோணி பிரகாஷ் மார்க்ஸ்லின் ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர்.